வருஷம் ஒர்க் பண்ண அந்த மேனேஜர் வெறுமையா அனுப்பி இருக்கலாம், அந்த தலைவர் வெறுமையா அனுப்பி இருக்கலாம், சும்மா அனுப்பி இருக்கலாம், வெறும் வேலையை மட்டும் வாங்கிட்டு உன்னை சும்மா அனுப்பி இருக்கலாம், உன்னிடத்துல இருந்து உரிய வேண்டியதெல்லாம் உறிஞ்சிட்டு உன்னை வெறுமையா அனுப்பி இருக்கலாம். ஆனா இஸ்ரவேலின் தேவன் மட்டும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கிறாரு. நீ பயப்படாத மகளே, நீ பயப்படாத மகனே, மனுஷன் உன்னை வெறுமையாய் அனுப்பினாலும், மனுஷன் உன்னை வெறுமையா அனுப்பினாலும் நான் உன்னை நிறைவோட நான் அனுப்புவேன். அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு நாள் கர்த்தர் உங்களுக்கு செஞ்சிருக்கிறத நீங்க பார்ப்பீர்கள். தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவர். இந்த இரண்டாவது நாள் ஆராதனையில முதலிலே ஆரம்பிக்கும் போது சர்வ ஞானியாய் எங்கள் மத்தியிலே உலாவின தேவன், பாட்டு பாடும்போது உங்க வல்லமை குறைஞ்சு போகலன்னு உலாவின தேவன், முடியும் போது உன்னை வெறுங்கையா அனுப்ப மாட்டேன்னு இந்த ஆராதனையில நீ தொடக்கத்திலிருந்து இதுவரையிலையும் உங்க பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பினதற்காய் நன்றி. ஹல்லேலூயா. உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியாய் கடந்து போகிறோம்.